தொடர்ந்து மர்மமான முறையில் நார்வேல இருக்கிற காட்டு பகுதியில் நிறைய கரடிகள்ங்கிறது இறந்து போக ஆரம்பிக்குது. இந்த மேட்டரை கேள்விப்பட்ட மூணு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இதை ஒரு இன்வெஸ்டிகேஷன் மாதிரி பண்ணலாம் அப்படின்னும், கண்டிப்பா அந்த கரடிகள் இறந்து போறதுக்கு பின்னாடி சட்டவிரோதமா ஏதோ ஒரு வேட்டைக்காரன் பார்க்குற வேலையா தான் இருக்கும்னு அந்த வேட்டைக்காரனை தேடி இவங்களோட வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஃபர்தரா அந்த வேட்டைக்காரனை போய் மீட் பண்ணதுக்கு அப்புறம் உண்மையிலேயே அந்த வேட்டைக்காரன் ஒன்றும் அந்த கரடிகளை சாகடிக்கல. இதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயம், வேற ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குதுன்னு அந்த பசங்களுக்கு தெரிய வர விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு வந்த மூணு பசங்களும் அந்த வேட்டைக்காரன் கூட ஒன்று சேர்ந்து இந்த கரடிகள் சாகிறத தடுத்து நிறுத்தினாங்களா அப்படிங்கிறது தான் இந்த ட்ரோல் ஹண்டருங்கிற படத்தோட முழு கதை. கண்டிப்பா கதை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. அதனால மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவுமே ஹைப் பண்ணி விட்டுருங்க. பிளஸ் மறக்காம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு ஆஃப் பண்ணுவோம். கதையோட ஆரம்பத்தில் ஒரு காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு காலேஜ் பசங்க மூணு பேர் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். இந்த படமே ஏதோ ஃபோன் ஃபுட்டேஜை வச்சு எடுத்த மாதிரி தான் இருக்கும். என்னடா கேரக்டர்ஸை ப்ராப்பராக காட்ட மாட்டேங்கிறானுங்களேன்னு யோசிக்காதீங்க. இப்போதைக்கு பேசிக்காக விஷயம் என்னன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மூணு பேர் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த நார்வேல இங்கே ஒரு பர்டிகுலர் ப்ரொவிஷனில் இருக்கிற அந்த காட்டில் கரடிகளை எல்லாம் வேட்டையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி லைசன்ஸோட வேட்டையாடுற வேட்டைக்காரங்களை தான் முதல்ல இன்டர்வியூ பண்ணியிருந்திருப்பாங்க. ரீசெண்டாக இப்படி கரடிகளோட சடலங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கேட்கும்போது எல்லாத்தோட பதிலுமே, இந்த ஊர்ல யார் யாரெல்லாம் லைசன்ஸ் வாங்கி கரடிகளை வேட்டையாடுறாங்களோ அவங்க எல்லாரையுமே எங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இது எங்க வேட்டைக்காரங்க சங்கத்துல சேர்ந்த எவனுமே கிடையாது. எவனோ ஒருத்தன் வெளியூருக்காரன் தான். ரொம்ப முக்கியமா ஹான்ஸ்னு சொல்லி ஒருத்தன் இருப்பான். அடிக்கடி இங்கதான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பான். அவன் மட்டும் அடுத்த தடவை கையில கிடைக்கட்டும் வாயை உடைச்சிடறான் பாருன்னு அவன் மேலதான் கான்ல இருப்பானுங்க. ஓகே அப்படின்னா அந்த ஹான்ஸை தான் மீட் பண்ணி ஆகணும்னு நம்ம பசங்க மூணு பேரும் அவன் எங்கேயோ வெளியில போயிட்டு அப்பதான் அவன் ஜீப்ல வந்து இருப்பானா. தலா இந்த மாதிரி நாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொன்னாலே ஒழுங்கா போயிருங்கடான்னு மிரட்டிட்டு அவனோட கேரவனுக்குள்ள போயிருவானா. இதை எப்படியே விட்டுறக்கூடாது, ஊர்ல இருக்கிற எல்லாரும் இவனை தானே சந்தேகிக்கிறாங்க. அதனால அந்த ஹான்ஸ் இப்ப போயிட்டு வந்த காரை சுத்தி முத்தி போட்டோ எடுக்கும் போது அந்த கார் பயங்கரமா டேமேஜ் ஆயிருந்திருக்குமா. அதுல இருக்கிற டேமேஜஸ் எல்லாம் ஏதோ ஒரு பெரிய மிருகம் அதோட கையை வச்சு கீறி விட்ட மாதிரி இருக்கு. கண்டிப்பா இவன் கரடிக்கிட்டு இருந்தா அப்ப தப்பிச்சு வந்திருக்கணுங்கிற மாதிரி சந்தேகிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அதே இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருந்திருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு ஹான்ஸ் கார் எடுத்துட்டு எங்கேயோ போனதுக்கு அப்புறம் ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது இருக்கான்ட்டு அவனோட கேரவனுக்குள்ள போய் இவங்க செக் பண்ணியிருந்திருப்பாங்க. பெருசா எதுவும் கிடைச்சிருந்திருக்காதா. ஆனா அடுத்த நாள் காலையில வேற ஒரு கரடியை கொன்னுட்டாங்களாமாங்கிற நியூஸ் கேட்டுட்டு நேரா அங்க ஸ்பாட்டுக்கு போயிருந்திருப்பாங்களா. விஷயம் கேள்விப்பட்டு லைசன்ஸ் வாங்கினா கரடி வேட்டைக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்திருந்திருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் வந்தோடனே ஊர்ல இருக்கிற கரடியை வேட்டையாடுற எல்லாருக்கிட்டையும் கேட்டாச்சு. யாருமே நேற்று வேட்டைக்கும் போகல. ஸோ டெஃபினட்டா இது அந்த கரடிகளோட தொடர் கொலைகள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒண்ணுங்கிற முடிவு பண்றாங்க. ஆனா அங்க இருக்கிற சில வேட்டைக்காரங்க அந்த கரடிகளோட கால் தடங்களை செக் பண்ணி பாக்குறாரு. ஸோ அங்க சகதியில் எங்கேயோ நடந்து வந்த மாதிரி இருக்கு. ஆனா அதோட கால் தடங்கள் யூஸ்வலா இந்த ஒரு பேட்டர்ன்ல இருக்காது, ஏதோ ஒன்று தப்பா இருக்கேன்னு அவருக்கு தோணுது. மேபி இந்த இடத்துல வச்சு கரடியை வேட்டையாடாம யாராவது ஒருத்தங்க கரடியை போட்டு தள்ளிட்டு இங்க தூக்கி எறிஞ்சிருக்கணும், இங்க கொண்டாந்து போட்டு இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் ஒன்று இருக்கு. இந்த நியூஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு திருப்பி அந்த ஹான்ஸை போய் மீட் பண்ணலான்னு இருக்கைக்குள்ள அவன் அவனோட கேரவனையும் ஜீப்பையும் எடுத்துட்டு எங்கேயோ கிளம்புறானா. விட்டுறக்கூடாதுன்னு அவனையே ஃபாலோ பண்ணிட்டு நேராக ஒரு ஃபெரியில போய் ஏறுறாங்க. ஸோ வேற எங்கேயோ போறான் போல, விடவே கூடாது, எப்படியாவது அவன்கிட்ட பேசி ஆகணும்னு இந்த பசங்கள்லையுமே ஒருத்தன் வந்து அப்படியே மைக்கெல்லாம் மாட்டிட்டு அந்த ஆள்கிட்ட போய் அப்புறம் என் பேர் தான் தாமஸுங்க ஐயா, நான் ஏற்கனவே உங்களை மீட் பண்ணி பேசலான்னு இருந்தேன்னு சொல்லும்போது அவன் மோஸ்ட்லி கான்வர்சேஷனை தவிர்க்கிறதுக்காக தான் முயற்சி பண்றானா. பொறுத்ததை போதுன்னு தாமஸ் ஓப்பனாவே கேட்டுருவான், அந்த கரடிகள் எல்லாத்தையும் நீங்க தான் வேட்டையாடிட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு இந்த ஊர்ல என்ன வேலை அப்படின்லாம் கேட்டாலுமே போன தடவை மாதிரியே உப்பையும் எந்த ஒரு பதிலும் பேசாம இங்கிருந்து போயிருங்கடான்னு அவர் கிளம்பிடுறாரு. ஆனா விடுவானுங்களா? அங்கிருந்து அந்த ஃபெரியில ஏறினவர் வேற ஒரு இடத்துல ஒரு பார்க்கிங்லாம் இருக்கும் போல, அங்க போயிருந்திருப்பாரு, அங்க ஸ்டே பண்ணியிருந்திருப்பாரு. இவங்களுமே அந்த பார்க்கிங்ல இருக்கிற ஒரு கடையில ரொம்ப நேரமா வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் ஈவினிங் டைமுக்கு மேல அந்த ஹானுங்கிற ஒரு கார் எடுத்துட்டு கிளம்ப உடுவனான பசங்க மூணு பேரும் அப்படியே பரபரப்பா காரை எடுத்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா. அப்படி ஃபாலோ பண்ணி வரும்போது இதுக்கு மேல காட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு நோட்டீஸ்லாம் ஒட்டி கேட்லாம் போட்டிருந்திருக்காங்க. ஸோ அதுக்குள்ளதான் அவன் போயிருக்காங்கிறத பார்த்துட்டு இவங்களும் பின்னாடியே ஃபாலோ பண்றாங்களா. அப்படி போய் பார்த்தா அந்த ஹானோட கார் ஒரு இடத்துல இருக்கும். அவனை ஆளை காணோம், எங்க போயிருப்பான் அப்படின்னு இவங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க அப்போ காட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு கொடூரமா கத்துற சத்தம் கேட்க எல்லாருக்கும் பீதி ஆயிருச்சு. அந்த சத்தம் கேட்கிற திசையில இருந்தே அந்த ஹானுமே வேகமா ஓடி வர இவங்க இருக்கிறத பார்த்துன்னு நீங்களே எங்க ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, சீக்கிரம் வாங்க கார்ல ஏறி போகணும் அப்படின்னு கூட்டிட்டு வருவாரா. ஆனா அப்படி கூட்டிட்டு வரும்போது அந்த தாமஸ்ங்கிறவன் அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டிக்கிட்டான் போல, கீழே உளுந்தெந்திரிச்சு அவன் ஓடி வந்து அதுக்கப்புறம் கார்ல ஏறும்போது தான் அவனோட முதுகுல ஏதோ ஒண்ணு பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்குங்கிறது தெரியுது. அதுக்குமே ரத்தம் வராத அளவுக்கு பிளாஸ்டர்லாம் ஒட்டிட்டு சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பலான்னு ஹான் தான் எல்லாரையும் கூட்டிட்டு வரக்குள்ள இந்த மாதிரி ஓ என்னையா என்னையா அது அப்படின்லாம் கேட்பானுங்க. ஆனா அவர் பெருசா பதில் சொல்ல மாட்டாரு. ரேதர் நேரம் அவனுங்க மூணு பேர் வந்து அந்த ஒரு கார் இருக்கும்ல அதுக்கிட்ட போய் நிறுத்தினா அந்த காரை கவிழ்த்து போட்டு சம்திங் ஏதோ ஒன்று அப்படி சூறையாடி இருந்திருக்கும். ஏதோ கரும்பு மிஷினில் மாட்டின மாதிரி காரு ஏடாகூடமாக இருக்கும். ப்ளஸ் அந்த காரில் சம்திங் ஏதோ ஒரு ஜெல்லி மாதிரியான ஒரு சப்ஸ்டான்ஸ் இருக்குது. ஆனால் இவனுங்க காரை பற்றி சோகப்பட்டுக்கிட்டு இருக்க அந்த ஹார்ன் திருப்பியும் அவர் வச்சிருக்க கன்னை எடுத்துட்டு காட்டுக்குள்ளே தான் போவாரா. யோ எங்கேயே அப்படியே மொட்டையா எதுவுமே சொல்லாமல் போற, காட்டுக்குள்ளே என்ன பார்த்த, கமான் சொல்லு எங்களுக்கு சொல்லிட்டு போ. என்னடா சொல்றது உங்களுக்குலாம், இந்த மலைக்குள்ள ராட்சத பாறை மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கிற விஷயத்த சொன்னா மட்டும் நீங்களே என்ன நம்பவா போறீங்க? கழுத போய் தொலைது, உங்களை நான் கொண்டு போய் ஊருக்குள்ள விட்டுட்டு வரேன், வாங்க வந்து வண்டியில ஏறுங்கன்னு எல்லாரையும் கூட்டிட்டு வரும்போது தான் நம்ம ஊர்ல எப்படி இந்த பூச்சாண்டி எல்லாம் இருக்குது அந்த மாதிரி அவங்க ஊர்ல ட்ரோல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மேட்டர் இருக்கு. ஸோ ஒரு பெரிய ஒரு மலையே வந்து ஒரு மனிதன் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரியான ராட்சத மனிதர்கள் கார்ல போகும்போது தாமஸ் தான் கேட்பான், உண்மையாலுமே ட்ரோல்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு நீங்க நம்புறீங்களா ஐயா? அப்போ முதுகுல இப்போ கோடு ஓட்டு போனதை நீ என்ன கரடின்னு சொல்ல வர கேட்கும்போது தாமஸ் அதுக்கு எந்த பதிலும் பேசல. இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் என்ன யோசிச்சான்னு தெரியல. ஆனா தாமஸுக்கு இன்னும் அந்த ட்ரோல்ஸ் அப்படிங்கிற கதைகள் மேல நம்பிக்கை வரல. ஆகையால் நீங்க காட்டுக்குள்ள நீங்க எதை வேட்டையாட போறீங்களோ அதை நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டுமான்னு கேட்கும்போது ஹானுக்கும் அதுல பெருசா பிரச்சனை எல்லாம் இல்ல, நீ வீடியோலாம் எடுத்துக்கலாம், ஆனா ஒன்ஸ் என் கூட நீங்க காட்டுக்குள்ள வரீங்கன்னா ஒரே ஒரு கண்டிஷன் தான், நான் என்ன சொன்னாலும் நீங்க செய்யணும், வேற ஏதாவது மாத்தி இது பண்ணீங்கன்னா நடக்கிறதே வேறங்கிற மாதிரி வார்ன் பண்ணுவாரு. காலையில கூட்டிட்டு வந்துட்டு பசங்களா எங்க ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்களோ அதே இடத்துல டிராப் பண்ணிடுறாரு.
அதுக்கப்புறம் சூட்டோட சூடா ஈவினிங் இவர் அந்த ட்ரோல்ஸை வேட்டையாடுறதுக்காக போறாருல, அதனால பசங்க எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்குள்ள வராரா. வந்த உடனே இவங்க காட்டுக்குள்ள இருக்கிற ட்ரோல்ஸ் தானே வேட்டையாட போறாங்க. மனிதர்களோட வாடையை அது கொஞ்சம் தூரத்துல இருந்தே சென்ஸ் பண்ணிருச்சுன்னா அது ஒன்ஸ் அங்கிருந்து எஸ்கேப் ஆக ஆரம்பிக்கும். அதனால இந்தாங்க அந்த ட்ரோல்ஸோட எச்சில் இது எல்லாத்தையுமே உங்களோட உடம்புல பூசிக்குங்க பார்க்கலாம் அப்படிங்கிற சொல்லி அதை கொடுப்பாரா. மூணு பேருக்கு அதுல சுத்தமா விருப்பமே இல்லை. ஏன்னா அந்த ஜெல்லிங்கிறது அந்த அளவுக்கு நாத்தம் அடிக்கும். இருந்தாலும் வேற வழி இல்லை, சொல்றது எல்லாத்தையும் செய்யறோம் அப்படின்னு சொல்லி தானே வாக்கு கொடுத்து வந்திருக்கானுங்க. அதனால உடம்புல எல்லாம் பூசிக்கிட்டு தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்க. ஏன் நைட் டைம்ல தேடி வராங்கன்னா காலையில சூரிய வெளிச்சம் பட்டுச்சுன்னா அவங்களோட உடம்புங்கிறது கல்லு மாதிரி ஆயிரும். ஸோ வேம்பயர் மாதிரி அதுங்களுக்கு சூரிய வெளிச்சம் ஆகாது. நைட் டைம்ல தான் மலைங்களுக்குள்ள அந்த ட்ரோல்ஸுங்கிறது அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்பதான் அதுங்களை கண்டுபிடிக்க முடியும். கொஞ்ச தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ஸ்மெல் பண்ணி பாக்குறாங்க. பயங்கர நாத்தம் வருது. அந்த ட்ரோல் உச்சா போய் வச்சிருந்திருக்கு. மிருகங்கள் யூஸ்வலா அதோட எல்லைகளை குறிக்கிற விதமா இப்படி சூச்சு போய் வைக்கும். அப்படி பார்த்தா இவங்க ஏற்கனவே இப்போ ஒரு ட்ரோலோட டெரிட்டரிக்குள்ளதான் இருக்கிறாங்க. இங்க பக்கத்துல அது எங்க வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஹானுமே மரங்கள் இல்லாத ஒரு பகுதிக்கு பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டு, சரி இதே இடத்துல இருங்க, நான் போய் அந்த ட்ரோல்ஸை விரட்டி விடுறேன், அப்போ நீங்க அதை பார்ப்பீங்களாமா அப்படின்ட்டு அவர் மட்டும் தனியா காட்டுக்குள்ள முன்னேறி போறாரு. ஆனா இவங்க மூணு பேருக்கு ஒரே சிரிப்பா போச்சு. என்னதான் அந்த ஆள் கூட இவங்க வந்திருந்தாலுமே ஸ்டில் அந்த ட்ரோலுங்கிற மேட்டர் அவனுங்க நம்பல. ஒருவேளை உண்மையாலுமே அந்த ஆள் ட்ரோலை நம்புறான் அப்படின்னா ரொம்ப பாவம், உண்மையாலுமே மூலங்கிறது மழுங்கி போயிருச்சு போல. இல்ல அப்படி அவன் நம்பல அப்படின்னா மேபி நம்மளை இப்படி நம்ப வச்சு கூட்டிட்டு வந்து எங்கேயாவது ஓரமா போய் நின்று சிரிச்சுக்கிட்டு இருப்பான் போல. அவன் சொல்றதை நம்பிக்கிட்டு நம்ம தான் கிணத்தனமா சுத்திட்டு இருக்கிறோமோங்கிற மாதிரியான ஃபீல்லாம் வரும். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு மேல ஏதோ வித்தியாசமான சத்தங்கள்லாம் கேட்குற மாதிரி தெரியுமா. நிலம் அவங்க இருக்கிற தரெல்லாம் அதிர்ற மாதிரி இருக்க இவங்களும் கொஞ்சம் சீரியஸா அப்படியே காட்டை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. காட்டுக்குள்ள இருக்கிற மரங்கள்லாம் ஆட ஆரம்பிக்கும். திடீர்னு ஏதோ பெரிய வெளிச்சம்லாம் தெரியுது. அடுத்த செகண்டே ஓடுங்கடான்னு ஹார்ன் கத்திக்கிட்டே வரக்குள்ள அவரை பின்னாடி ஒரு ட்ரோல் ஃபாலோ பண்ணிட்டு வருது. மூணு தலை வச்ச ட்ரோல். நம்ம ஆளுங்களும் அங்க இருக்கிறத பார்த்த உடனேமே வெறி கொண்டு இவங்களை போட்டு தள்ளுறதுக்காக துரத்த ஆரம்பிக்க, லக்கீலி அந்த இடத்துல ஏகப்பட்ட மரங்கள் இருக்கிற காரணத்தால அந்த ட்ரோலால பசங்களை ரொம்ப ஈஸியா பிடிக்க முடியல. அது பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு தான் வருது. ஆனா அப்படி அலறி அடிச்சு ஓடி வந்ததுல இவங்க கேமராமேன் ஒரு பையன் இருப்பான். அவன் தடிக்கிட்டு கீழே விழுந்துருவானா. ஐயோ எங்கேயாவது பக்கத்துல கீது வந்துருச்சோன்னு அவனும் அப்படியே கேமரால நைட் விஷன்லாம் ஆன் பண்ணி பாக்குறான். அங்க சைட்ல தான் அந்த ட்ரோலுங்கிறதும் இருக்கு. எங்கேயாவது கண்ணில் மட்டும் மாட்டினோம்னா சின்ன பின்னமாயிரும்னு அங்கிருந்து கொஞ்சம் தூரம் ஓடி வந்து மரங்கள் பின்னாடிலாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பானா. அப்போ அந்த தாமஸ் இருக்கிறான்ல அவனையும் பாக்குறான். கூடவே நம்ம ஹானும் அங்கதான் இருக்கிறாரு. கத்தாதீங்கடா அமைதியா இருங்கடாங்கிற மாதிரி சையை காட்டிட்டு இருப்பாப்ல. ஏன்னா அந்த ட்ரோலோட காலுகிட்ட தான் அவனுங்க இருக்கிறானுங்க. அதுக்கப்புறம் எப்படியோ தப்பிச்சு அடிச்சு பிடிச்சி அவங்க கார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்களா. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி அந்த ட்ரோலும் வரும். ஆனா இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த ட்ரோலை கூட்டிட்டு வரல. ரேதர் அந்த ஹானோட கார்ல இருக்கிற யூவி லைட்டை ஆன் பண்ணோடனேமே அந்த ட்ரோலுங்கிறது கல்லு மாதிரி மாறிடும். ஏன்னா சூரிய வெளிச்சத்துல பட்டா அது கல்லாயிரும்ல, அதனால தான் யூவி லைட்டை யூஸ் பண்றாங்க.
உயிரை காப்பாத்துற இந்த ஓட்டத்துல அந்த பொண்ணை விட்டுட்டு வந்திருப்பானுங்க போல. ஏ என்ன ஏன்டா விட்டுட்டு வந்தீங்கிற மாதிரி பின்னாடியே கத்திட்டு அந்த பிள்ளையும் வருவாளா. இப்போதைக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அந்த ட்ரோலை அவங்க பார்த்துருந்துருக்காங்க, படம் பிடிச்சிருந்திருக்காங்க. அதனாலே அவங்க எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். உண்மையாலுமே இப்படி ட்ரோலுங்கிற ஒரு மேட்டர் இருக்குதா? எதிர்பார்த்ததோடவுமே இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தான் கண்டுபிடிச்சிருந்திருக்கோம்னு செம்ம ஹாப்பி எல்லாருக்கும். அவங்க சந்தோஷத்துல இன்டர்ஃபர் பண்ண நம்ம ஹானுமே நீங்க சந்தோஷமா இருங்க, அதே நேரத்துல என் வேலையை கொஞ்சம் பார்க்க விடுங்கன்னு ஒரு பெரிய சமட்டி எடுத்து அந்த ட்ரோலோட காலில் அடிச்சு உடைக்கிறாரு. ஏதோ கல்லை உடைக்கிற மாதிரி உடைச்செடுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் ஆகும்போதே அந்த ட்ரோல் அந்த இடத்துல சல்லி சல்லியா நொறுக்கி வச்சிருந்திருக்காரு. அப்போ அங்க நம்ம ஹானை மீட் பண்றதுக்காக ஒரு நபர் வருவாரா. அவரை பார்த்தோன்னே பசங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்கு. ஏன்னா இந்த ப்ரொவிஷனோட வைல்ட் லைஃப் ஆஃபீஸராகவே அவர் தான் இருப்பார். அவர் நம்ம பசங்களாம் இங்கே இருக்கிறத பார்த்துட்டு வீடியோலாம் இருக்கிறத பார்த்தோன்னே டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிறேன்னு ஹானை பிடிச்சி திட்டினா ஹான் பெருசாக எதுவும் பதில் சொல்லலை. இருந்தாலும் என்னதான் உனங்களை வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னாலுமே இல்லை இல்லை எங்களுக்கு இவர் பெர்மிஷன் கொடுத்தாருங்கிற மாதிரி பசங்க வம்படியாக பேசிட்டு இருப்பானுங்களா. இவனுங்கிட்ட பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லி வேற எங்கேயோ செத்து போன ஒரு கரடியோட பாடியை கொண்டு வந்து இந்த இடத்துல செத்து போன மாதிரி அவங்க போட்டு வைக்கிறாங்க. பிளஸ் அந்த கரடி இவ்வளவு தூரம் நடந்திருந்துதான் இங்க செத்து போச்சுங்கிற மாதிரி சும்மா போலியான சில மார்க்கிங் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. எதுக்கு பண்றானுங்கன்னு சரியா தெரியல. ஆனா மக்களோட கவனங்கிறது இந்த ட்ரோல்ஸ் மேல திரும்ப கூடாது, இந்த கரடிகள் மேலேயே இருக்கட்டும்னு பண்றானுங்களோ என்னமோ. இந்த செட்டப்லாம் அவனுங்க பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம ஹான் கிட்ட தனியா இன்டர்வியூ பண்ணுவானுங்களா. அப்பதான் ஹான் எல்லா மேட்டரையும் புட்டு புட்டு வச்சிடுறாரு. பேசிக்கா இந்த மாதிரியான ட்ரோல்ஸ் காட்டு பகுதிக்குள்ள இருக்குதுங்கிற விஷயம் கவர்மெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் வனவிலங்கு துறையை சேர்ந்தவங்களுக்கு இதை கண்ட்ரோல் பண்றதுக்கான வேலைங்கிறத கொடுத்துருந்துருக்காங்க. அவங்களால நியமிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் நம்ம ஹானுங்கிறவன். இவ்வளவு நாளா இந்த வேலையை கண்ணுங்கருத்தமா தான் அவர் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அடிக்கடி இந்த ட்ரோலுங்கிறதெல்லாம் காட்டை விட்டு வெளியிலாம் வராது. ஆனா ரீசெண்டா என்னாச்சுன்னு தெரியல, அந்த ட்ரோல்ஸோட எண்ணிக்கைங்கிறது அதிகரிச்சிருச்சா என்னன்னு தெரியல. ஆனா நிறைய ட்ரோல்ஸுங்கிறது மக்கள் வாழ்ற காட்டு பகுதிகளுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் அந்த ட்ரோல்ஸ் எல்லாம் மக்களுக்கு ஆபத்து வரும்னு சொல்லி இவர் கொஞ்சம் ஓவர் டைம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கா. மக்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுங்கிறங்காட்டி தான் இதை ரொம்ப சீக்கிரட்டா பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உண்மைகள் எல்லாத்தையுமே ஆன் கேமரால இன்னைக்கு எதுக்கு எங்ககிட்ட சொல்றீங்கன்னு கேட்ட கேள்விக்கு அவரோட பதிலுங்கிறது சிம்பிளா இருக்கும். நானும் ரொம்ப நாளா இந்த வேலையை தனியா தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இவ்வளவு நாளா பெருசா எனக்கு எந்த சலிப்பும் தெரியல. ஆனா இந்த பிரச்சனைங்கிறது கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்குது. ஓவர் டியூட்டி நான் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. ஆனா அதுக்கான தக்க சன்மானத்தை இந்த கவர்மெண்ட் பயபுள்ளைங்க தர மாட்டேங்கிறானுங்க. இன்கேஸ் இந்த விஷயத்தை நீங்க வெளியில கொண்டு வந்தீங்கன்னா மக்களுக்கு இதுங்க மேல இருக்கிற பயங்கிறது அதிகரிக்கும். பயம் அதிகரிக்க ஆரம்பிச்சதுன்னா இந்த வேலையை பார்க்கறதுக்காக கவர்மெண்ட்ஸ் இன்னுமே நிறைய ரிசோர்சஸை அலோகேட் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணுனாங்கன்னா ஒன்னா என்னோட ஒர்க் லோடு குறையலாம், இல்லைன்னா நான் செய்யற வேலைக்கு தக்க சன்மானங்கிறத கிடைக்கலாங்கிற மாதிரி பதில் சொல்லுவாப்லையா. இருந்தாலும் இவ்வளவு நாளா அந்த ட்ரோல்ஸ் கிட்ட இருந்து நீங்க தான் இந்த மக்கள் எல்லாரையும் காப்பாத்தி இருந்திருக்கீங்க.
நீங்க கண்டிப்பா இந்த இந்த நாட்டோட ஒரு உண்மையான ஒரு ஹீரோன்னு சொல்லக்குள்ள, ஹீரோவா எதுக்கு அவ்வளோ பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்துற, நான் பண்ற இந்த வேலைங்கிறது அவ்வளோ சீன்லாம் கிடையாதுன்னு சொல்லுவார். சரி, இங்கே கொஞ்சம் கதை பேசிக்கிட்டு இருக்க வேணாம், இந்த கதையை நம்ம ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டை கூட்டிகிட்டு போயிருந்திருக்காரு. அங்கே போயிட்டு இந்த ட்ரோல்ஸை பற்றின ஃபர்தரான டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த ட்ரோல்ஸுங்கிறது ரத்த கட்டேரி மாதிரி தான். அது எப்படி சூரிய வெளிச்சத்தில் வராதோ அதே மாதிரி தான் இதுவும் வராது. ஆனால் அதுக்கு மேலே சூரிய வெளிச்சங்கிறத பட்டுச்சுன்னா அது கற்களாக மாறிடும். பட் இன் கேஸ் ஏதோ ஒரு ட்ரோலுக்கு ரொம்ப வயசாயிருச்சுன்னா சூரிய வெளிச்சம் படும்போது அது கல்லாக மாறுற டைமில் அதுவே தானாக வெடிச்சு சதறிடும். இதையெல்லாம் பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே அவரு சில ஃபார்ம் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிட்டு இருப்பாரா. அது என்ன தலைன்னு கேட்டா, கவர்மெண்ட்டுக்கு கீழே மக்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரி டிஎஸ்எஸ்ன்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ட்ரோல் செக்யூரிட்டி சர்வீஸ். அந்த ஆர்கனைசேஷன்ல தான் இந்த வனவிலங்குத்துறை அதிகாரியும் நம்ம ஹானுமே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம ஹான் என்னென்ன ட்ரோல் எல்லாம் சாகடிக்கிறாரோ அதை பத்தின டீடைல்ஸ்லாம் தான் அதெல்லாம் ஃபில்அப் பண்ணி தரணும். இன்னுமே அந்த ட்ரோல்ஸை பத்தின ஃபர்தரான டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரோட கேரவன் இருக்கும்ல அதுக்குள்ள கூட்டிட்டு போவாரா. இப்போ வெளிச்சத்துல பார்க்கும்போது தான் அந்த கேரவனுக்குள்ள அந்த ட்ரோல்ஸ் ரிலேட்டடா ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சிருந்திருக்காப்ல. என்ன மாமே நீ மனிதர்கள் கூட வாழ்றியா இல்ல அந்த ட்ரோல்ஸும் கூட வாழ்றியா அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அந்த ட்ரோல்ஸை பத்தின அவ்வளோ டீடைல்ஸுங்கிறது அந்த ஒரே ஒரு கேரவனுக்குள்ள மட்டுமே இருக்கும். அதுக்கப்புறமே ஒரு நாள் ஃபுல்லா ஹான் என்ன பண்றாருன்னு அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவரு அங்கிட்டு இங்கிட்டு மலைகள்லாம் ஏறி பார்த்துட்டு இறுதியாக ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரியான ட்ரோல்ஸை பிடிக்கிறதுக்காக சில ட்ராப் எல்லாத்தையுமே செட் பண்றாப்புல. அன்னைக்கான நாள்ல சொல்லிக்கிற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எதுவும் நடக்கல. அப்படியே நாளுங்கிறது முடியுது. அடுத்த நாள் காலையில ஆன உடனேயுமே ஏதோ ஒரு பிரிட்ஜுக்கு கீழே பன்னிகள் எல்லாம் வேட்டையாடி போட்ட மாதிரி தெரியுதுன்ட்டு அந்த இடத்துக்கு நம்ம ஹான் இவங்களையும் கூட்டிட்டு போயிருந்திருப்பாரா. அதை பார்க்கும்போதே நம்ம ஹானுக்கும் மற்ற பசங்களுக்கும் அது கண்டிப்பா ட்ரோல் பார்த்த வேலை தான் புரியுது. இருந்தாலும் அங்க வந்த நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட நம்ம வனவிலங்குத்துறை ஆபீசர்ஸ் கண்டிப்பா இது ஏதோ ஒரு கரடி பார்த்த வேலையா தான் இருக்கும், இந்த இடத்துல வந்து கரடி நடமாட்டங்கிறது அதிகமா இருக்கு, அதனால மக்கள்லாம் கொஞ்சம் சேஃபா இருங்க சரியான்னு சொல்லிட்டு இருப்பாரா. ஏற்கனவே விஷயம் கேள்விப்பட்டு வரும்போதே கரடி தான் அதை பண்ண மாதிரி அந்த இடத்துல கரடியோட கால் தடத்தெல்லாம் செட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க போல. ஆனா கால் தடங்கள் கிராஸா இருக்கிற மாதிரி தெரியுது, கரடிகள் என்ன கிராஸாவா நடக்குங்கிற மாதிரி தாமஸ் அறிவுபூர்வமான சில கேள்விகள்லாம் வச்சா இந்த சின்ன பசங்களை அப்படின்னு அந்த வனவிலங்குத்துறை ஆபீசர் காண்டாயிட்டு அவர் கொண்டு வந்த காரை வேணும்னே அந்த கால் தடங்கள் இருக்கிற இடத்துலயே ஏத்திட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஹான் பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு அந்த காட்டு பகுதியில் ட்ரோல் வந்துட்டு போனதுக்கான அறிகுறி தெரியுதாங்கிற மாதிரி தேடி பார்க்கக்குள்ள அங்க மரத்துல நிறைய இந்த ஜெல்லி மாதிரி அதோட சலைவா இருக்கிறத பாக்குறாங்க. ஸோ டெஃபினட்டா அந்த ட்ரோல் வந்திருக்கு. கூடவே அந்த தாமஸ் நம்ம ஹான் வச்சிருந்திருக்க ஒரு சிரஞ்சு எடுத்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏன்னா இன்னைக்கு அந்த ட்ரோலை பிடிச்சு அதுல இருந்து ஒரு பிளட் சாம்பிளை எடுத்தாகணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. நைட் டைம்ல அந்த பன்னிகள் இறந்து போன அதே பிரிட்ஜுக்கு மேல ரெண்டு ஆடுகளை கொண்டு வந்து கட்டி வச்சிருந்துட்டு நம்ம தாமஸும் அந்த பொண்ணும் வந்து ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு மேலே அங்கே வந்த ட்ரோல் ஆடுங்களை பிடிச்சு சாப்பிட ஆரம்பிக்க நைட் விஷனில் பார்த்துட்டு இவங்களும் அலறி அடிச்சு வராங்களா. அங்கே வந்தால் நம்ம ஹான் இருக்கிறார்ல, ஸோ அவர் அந்த ட்ரோல் கிட்ட நெருங்கி இப்போ பிளட் சாம்பிளை கலெக்ட் பண்ணி ஆகணும், ஆகையால் உடலுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரும்பாலான ஒரு கவசத்தை போட்டுட்டு தான் போறாரு. அந்த ட்ரோலை வர வைக்கிறதுக்காக தான் ஆடுகளை கட்டி வச்சிருந்திருப்பாரு. ஸோ இப்போதைக்கு மிச்சம் இருக்கிற தேவையில்லைன்னு அதெல்லாம் அவிழ்த்து விட்டுட்டு அந்த ட்ரோலை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இவர் பிளட்டெல்லாம் எடுத்து கீழே ஊற்றிக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அந்த ட்ரோல் அது பாட்டுக்கு நேராக பிரிட்ஜில் ஏறி வந்து அங்கே எதுவுமே இல்லை, ஹான் மட்டும்தான் இருக்கிறத பார்த்துட்டு ஹானை தூக்கி அப்படி இப்படின்னு அடிச்சுட்டு அவ்வளோதான், அது பெருசாக எதுவும் பண்ணல, அங்கேருந்து போயிடும் சாப்பாடு இல்லைன்ட்டு. ஐயோ மாமே மண்டையை போட்டியான்னு பசங்களும் வந்து பார்க்குறாங்க. இல்லை அவருக்கு எதுவும் ஆகலை, முதல்ல அந்த சிரிஞ்சை மட்டும் ஏடுறான்னு சொல்லி அப்படியே தட்டு தடு மாதிரி கீழே இறங்கி வந்தவரும் அந்த பிரிட்ஜு கடியில தான் அந்த ட்ரோலுங்கிறது இருக்கு போல. அவர் வச்சிருந்திருக்க யூவி லைட்டை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரோலோட பிளட் சாம்பிளை கலெக்ட் பண்ணக்குள்ள அது ஒரு சின்ன வயசான ட்ரோலாக இருக்கும் போல. ஸோ யூவி லைட்டை யூஸ் பண்ண உடனே அது வெடிச்சு செதறிடுச்சு. இப்போதைக்கு இவங்க இந்த பிளட் சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை கொண்டு போய் இந்த டிஎஸ்எஸ்க்கு கீழே வேலை பார்க்குற ஒரு ரிசர்ச்சர் லேடி ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் கொடுக்குறாங்களா. ஒன்ஸ் அந்த பிளட்டை டெலிவரி பண்ணதுக்கப்புறம் நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா, மேடம் மேடம் நீங்களும் கொஞ்சம் வாங்கலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயுமே இந்த ட்ரோல்ஸ் ரிலேட்டடான சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமாக எதுக்கு அந்த ட்ரோல்ஸ் எல்லாம் சூரிய வெளிச்சம் பட்டோனையுமே ஒரு மாதிரி கல்லா மாறிடுது, சில ட்ரோல்ஸ் எல்லாம் வெடிச்சு சதறிடுது, இதுக்கு உள்ள வித்தியாசம் என்னங்கிற மாதிரியான சில கேள்விகள்லாம் கேட்டிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அவரோட கேரவன்லேயே திருப்பி ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில மறுபடியுமே இந்த காடுங்கிறது மிக பெருசு. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரோல்ஸுமே நாடு முழுக்க எல்லா இடத்துலயுமே இருக்க தான் செய்யுது. இப்போ காடுகளுக்குள்ள இவங்க சில ட்ரோல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, அதே மாதிரி பரந்த விரிஞ்ச நிலத்துல நிறைய அந்த பாறைகள்லாம் இருக்கிற மாதிரியான பகுதிகள்லயுமே ட்ரோல்ஸ் எல்லாம் இருக்கும்னு பசங்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அவர் ஒவ்வொரு இடமா சுத்தி காமிச்சுக்கிட்டு இருப்பாரு. இவங்களை சுத்தி காமிக்கல அப்படின்னாலுமே நம்ம ஹான் அடிக்கடி இந்த மாதிரி இடங்களுக்கு வர வேண்டியதா இருக்கும் போல. ஏன்னா ஏதாவது ட்ரோல் இது அட்டகாசம் பண்ணியிருந்துச்சுன்னா அது அந்த டெரிட்டரியை விட்டு வெளியில வந்திருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியும். ஸோ இவன் சொல்லி அதை போட்டு தள்ளியாகணும், அந்த மாதிரி ஒர்க் தான். இப்படி இவங்க ரோந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் பகுதியில நிறைய மரங்கள் எல்லாமே சாஞ்சிருந்திருக்குமா. அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட கேட்கும்போது அவருக்குமே இதுக்கான ப்ராப்பரான பதிலுங்கிறது தெரியல. மேபி காத்துக்கு இது பலமா அடிச்சிருக்கலாங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அதை தவிர பெருசா இந்த இடத்துல எதுவும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியலன்னு. ஆனா கிட்ட போய் பார்க்கும்போது அந்த மரங்கள்ல பிசு பிசுன்னு சில விஷயங்கள் இருக்கும். அஃப்கோர்ஸ் ட்ரோல் பார்த்த வேலை தான். ஆகையால் அன்னைக்கு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெளியில வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களா. பெருசா காட்டுக்குள்ள இருந்து எதுவும் வந்த மாதிரி தெரியாது. அதனால இவங்களே நேரா அந்த ட்ரோல்ஸை தேடிக்கிட்டு காட்டுக்குள்ள போறாங்க. அப்படியே தொடர்ந்து போகக்குள்ள ஒரு குகை ஒன்று இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறாங்களா. ஆனா அது இயற்கையா உருவான குகை மாதிரி தெரியல, மனிதர்களால உருவாக்கப்பட்ட சுரங்கம் மாதிரி இருக்குது. ஏன்னா அதோட வெளிப்புறத்துல நிறைய மரக்கட்டைகளை எல்லாம் வச்சு தடுப்பு மாதிரி செஞ்சிருந்திருக்காங்க. அந்த தடுப்புகளை எல்லாம் உடைச்சுக்கிட்டு அந்த ட்ரோல்ஸ் இது அதோட இருப்பிடமா மாத்திருந்திருக்கணும். உள்ள வந்தோடனே நம்ம உடம்புல இருந்து வர ஸ்மெல்ஸை ஸ்மெல் பண்ணிட்டு அதுக்கு இது அட்டாக் பண்ணிட போகுதுன்னு அந்த ட்ரோல்ஸோட ஜெல்லி இருக்குதுல அதை எடுத்து உடம்பு ஃபுல்லா பூசிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அந்த சுரங்கத்தோட எண்டுக்கு வரும்போது அந்த இடத்துல நிறைய ட்ரோல்ஸ் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிற மாதிரியான அடையாளங்கள்லாம் இருக்கு. நிறைய அந்த ட்ரோலுங்க சாப்பிட்டு போட்ட மிச்ச மீதியெல்லாம் அங்கே தான் இருக்கும். சரி இதுங்க இங்கே தான் இருக்குதா, இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பலான்னு இருக்கைக்குள்ள வெளியில சத்தம் கேட்குது. கண்டிப்பா அது ட்ரோல்ஸ் தான் தெரியுது. இருந்தாலும் கிட்ட வந்துருச்சான்னு பாக்குறதுக்காக கேமராவோட நைட் விஷன் ஆன் பண்ண ஏகப்பட்ட ட்ரோல்ஸுங்கிறது அந்த இடத்துக்குள்ள வருது. ஒரு ஜூட்னு வேக வேகமாக குகைக்குள்ள வந்தவங்க கொஞ்சம் டீப்பரா உள்ள போய் அமைதியா படுத்துக்கிறாங்க. மூச்சை விடக்கூடாது, கொஞ்சம் மூச்சு விட்டாலும் மூச்சு அதுக்கப்புறம் இருக்காதுங்கிற மாதிரி பம்பிட்டு உட்காந்துருக்கேன். உள்ள வந்த ட்ரோல்ஸுங்க எல்லாமே அப்பா தூங்கலாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல படுத்து தூங்க ஆரம்பிக்கும், கொரட்டை விட ஆரம்பிக்கும். அது உடம்புல இருந்து பயங்கரமான ஸ்மெல்ஸ் எல்லாம் வரும். நம்ம ஆளுங்களால அதை சுத்தமாக பொறுத்துக்க முடியல தான். இருந்தாலும் வேற என்ன பண்றது, அமைதியா இருப்பாங்க. இருந்தாலும் அந்த கேமராமேன் பையன் இருக்கிறான்ல, ஸோ அவனுக்கு மட்டும் ஒரு மாதிரி உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிக்குது. ஐயோ என்னன்னு தெரியலையேன்னு சொகாக்குள்ள கையை விட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருந்தவனோ இதுக்கு மேல தப்பிக்க முடியாது போலங்கிற மாதிரி கத்திடுவானா. அது கத்துனோன்னே அவ்வளவுதான், ட்ரோல்ஸ் எல்லாம் எந்திரிச்சிருது. அட மாங்கா மடையா எதுக்குடா கத்தி தொலைச்சேன்னு மத்தவங்க எல்லாம் அவனை திட்டிக்கிட்டே வேகமா அந்த குகையை விட்டு வெளியில வரக்காக ஓடி வருவாங்க. பின்னாடியே அந்த ட்ரோல்ஸும் பேய் மாதிரி அவங்கள சேஸ் பண்ணிட்டு வருமா. ஆல்மோஸ்ட் குகைக்கு வெளியில வந்துடுறாங்க. சூரிய வெளிச்சம் வந்துருக்கு. ஆனா அவ்வளவு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் கேமராமேன் அந்த ட்ரோல்ஸுங்க கிட்ட மாட்டியிருந்திருப்பான். அவ்வளவுதான், அதுங்க கடிச்சு சாகடிச்சிருந்திருக்கும். இப்போதைக்கு அந்த கேமராமேனோட கேமரா அது மட்டும் தான் மிச்சம் இருக்குமா, அதுவுமே உடஞ்சு போயிருந்திருக்கும் போல. அந்த உடஞ்சு போன கேமராவை எடுத்துக்கிட்டு அதையும் நிறுத்தாம ரெக்கார்டிங்லாம் பண்ணிக்கிட்டு நேரா ஹானோட கேரவன் இருக்கிற இடத்துக்கு வந்தா கேரவன்ல இருந்து அந்த வனவிலங்குத்துறை ஆபீசர் இறங்குவாரு. அவர் ஏதோ சில தேடுதல் வேட்டைகள்லாம் போட்டிருந்திருக்காரு போல. இப்ப கூட கேமராவை ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னா இது உடஞ்சு போயிருந்திருக்கு, அது என்னத்தை ஆன் பண்றது என்னத்தை ஆஃப் பண்றது, மக்கள்லாம் இறந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னுமே இந்த விஷயங்கள் எல்லாம் சீக்கிரட்டா வச்சுக்கிட்டு நீங்க யாரை தான் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ட்ரை பண்றீங்கன்னு அவ சண்டைக்கெல்லாம் போவாளா. ஓரமா போ புள்ள, உனக்கு எதுவும் புரியாதுன்னு அவளை தள்ளி விட்டுட்டு அந்த ஆபீசர் அங்கிருந்து போயிருவாரு. கட் பண்ணா அடுத்த நாள் இவங்களோட கேமராமேன் இறந்து போயிட்டான்ல, அதனால புதுசா வேற ஒரு லேடியை வர வச்சிருந்திருக்காங்க. அந்த லேடியை நம்ம மோனிகான்னு வச்சுக்கலாம். ஏன்டா அதை கூட இருக்கிற ஆளே செத்து போயிட்டான்லாம் கிளம்பி இருக்க வேண்டியதான்னு நீங்க கேட்கலாம். இருந்தாலும் அவங்க கிளம்பல. பொட்டன்ஷியலி ஊருக்குள்ளே வரக்காக காத்திருக்கிற சில ட்ரோல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை போட்டு தள்ளி ஆகணும்னு ஹான் கூட கிளம்புறாங்க. ஹானோட ஜீப் இருக்குதுல்ல, அது ஒரு மாதிரி ரக்கடாக ரெடி பண்ணிட்டு நேற்று இவங்க அந்த குகையை பார்த்தாங்கல்ல அந்த ஒரு இடத்துக்கு தான் போகிறாங்களா. ஆனால் நேற்று ஒரு நாலஞ்சு மரங்களை தான் பிச்சு போட்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு என்னன்னா அந்த இடத்துல இருக்கிற காட்டிலேயே பாதி ஏக்கருக்கு மேலே மொத்தமாக எல்லா மரங்களையும் சாய்ச்சி விட்டுருந்துருக்கு. இதனடா புது தலைவலியாக இருக்குதுன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக இன்னும் ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த பனிமலைகள்லாம் இருக்கும்ல அந்த மாதிரியான பகுதிக்கு போகிறாங்களா. அந்த பகுதியில் ட்ராவல் பண்ணும்போது அங்கே இந்த பவர் லைன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஹைட்டான பகுதியில் போட்டிருந்துருப்பாங்க. எதுக்கு அவ்வளோ ஹைட்னா சின்ன ட்ரோல்ஸ் ஊருக்குள்ள வந்தால் பரவாயில்ல, ஆனால் பெரிய ட்ரோல்ஸ் வந்தால் தெரியணும்ல. அதனால இந்த பவர் லைன்ஸ்லாம் ஒரு ஃபென்ஸ் மாதிரி ஆக்ட் ஆகும், ஒரு வேலி மாதிரி. இதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த பனிமலையெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு பவர் கிரிட் ஒன்று இருக்கும். அங்கே போய் ஒரு நபரை மீட் பண்ணுவாங்க. ரீசெண்டாக இங்கே இருக்கிற பவர் லைன்ஸ்லாம் டேமேஜ் ஆகியிருக்காமா, அந்த ஒயர்கள்லாம் வந்து விழுந்துருக்குது. கண்டிப்பாக காத்தடிச்சங்காட்டியோ புயல் வந்தங்காட்டியோ வந்து போன மாதிரி தெரியல, ஏதோ ஒரு ட்ரோல் பார்த்த வேலையா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹானை வர வச்சிருந்துருக்காங்க.
ஹானுமே டைம் வேஸ்ட் பண்ணாமல் அன்னைக்கு நாள் முழுக்கமே ஏதாவது ட்ரோல்ஸ்க்கு எது கண்ணுக்கு தென்படுமான்னு சொல்லி தொடர்ந்து ட்ராவல் பண்ணிட்டே தான் இருந்திருப்பாங்களா. ஒன்ஸ் ஈவினிங் ஆனதுக்கப்புறம் அந்த மலையிலே இருக்கிற ஒரு ஷெல்டர் மாதிரியான ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருந்திருப்பாங்க ஒரு வீட்டில். ஹான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அது வீட்டுக்கு வெளியில நம்ம தாமஸ் அந்த மோனிகா கேமரா உமன் இருக்கிறாள், ஸோ அவளை வெளியில கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த ஹான் கூட நாங்கள் எதுக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சோன்னு தெரியுமா, அவன் பேச ஆரம்பிக்கும் போதே அவன் ஷோல்டர்ல ஒரு மாதிரி வலி வந்துட்டு மயங்கிடுவான். அப்படியே மயங்கி போனோன்னா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்து வச்சிருந்திருக்கும் போது சடனாக அந்த வீடே உதற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு தடவை உதற மாதிரியான ஃபீல் வந்தோடனே டெஃபினட்டா ஏதோ ஒரு ட்ரோல் கிட்ட வந்திருக்கடா அப்படின்னு வெளியில வந்து பார்த்தா கிட்ட இல்ல தூரமா தான் இருக்கு. எங்கேயாவது கிட்ட வந்துட போதுடான்னு நம்ம ஹான் யூவி லைட் ஆன் பண்றதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ இவங்க ஒரு ரிசர்ச்சர் லேடிக்கிட்ட அந்த ட்ரோலோட பிளட்டை கொடுத்துருந்துருப்பாங்கல்ல, ஸோ அந்த பிளட் சாம்பிளை டெஸ்ட் பண்ணி பார்த்தவங்களும் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க கொடுத்தீங்களா அந்த சாம்பிள்ல ராபிஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஒரு ட்ரோலுக்கு ராபிஸ் இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா அந்த ட்ரோலுங்கெல்லாம் கூட்டமாக தான் வாழும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் இருக்கும். இதை கேட்டுட்டு ஹானுமே பசங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு மேபி அதுங்களுக்கு ராபிஸ் இருக்குதுன்னா உனக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குடான்னு சொன்னா, எனக்கா ராபிஸா, இல்ல இல்ல அதெல்லாம் இருக்காதுன்னு சமாளிப்பானா. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த ட்ரோலுமே அந்த வழியா தான் நடந்து போகுது. மலையில அனாமத்தா நடந்து போயிட்டு இருக்கிற அந்த ட்ரோலை நம்ம ஹான் தான் அவரோட வேன்ல இருந்து அவரோட ஜீப்ல இருந்து பாட்டெல்லாம் போட்டு அவர் பின்னாடி வர வைக்கிறாரு. ஒன்ஸ் கிட்ட வந்தோடனே அந்த யூவி லைட்டை ஆன் பண்ணா அது ஃபிளிக்கர் ஆக ஆரம்பிக்குது. சரியா பவருங்கிறது பத்துல. பதறி போன ஹான் அங்க இருக்கிற பசங்களையுமே கூப்பிட்டுக்கிட்டு வண்டி எடுத்துட்டு வேகமா வந்துகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா வண்டி ஓட்ட ஓட்ட பேட்டரி சார்ஜ் ஆகும்ல. இவங்க வர வழியில அங்க வேற ஏதோ ஒரு நபருமே லிஃப்ட் கேட்பானா, சரின்னு அவனையுமே வண்டியில தூக்கி போட்டு போகணும் போகணும் அப்படின்னு சொல்லி அழுத்தி பிடிச்சி வேகமா வந்துகிட்டு இருக்க இப்போவாது சார்ஜ் ஆயிருக்குமானு திருப்பி வண்டியை நிறுத்தி அது மேல லைட்டை யூஸ் பண்றாங்க. ஆனா இன்னும் ஃபிளிக்கராக தான் செய்யுது. ஐயோ சார்ஜ் பத்தலன்னு இந்த தடவை வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் அந்த ட்ரோலோட காலுக்கு நடுவுல தான் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்களா, அப்படியே அது கையை வச்சு வண்டியை தூக்கி கெடாச கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எப்படியோ வண்டியில இருந்து இங்க இந்த பசங்க மூணு பேரும் இறங்கி வராங்க. ஆனா அவங்க எந்திரிச்சு வரும்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏகப்பட்டதை நம்ம ஹான் ஃபேஸ் பண்ணியிருக்காரு போல. வண்டியில இருக்கிற லைட் வேலை செய்யலாம் என்ன, உன்னை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்ட்டு அந்த யூவி லைட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு லான்ச்சர் ஒன்று வச்சிருந்திருப்பாரு. அதை எடுத்துட்டு போனவர் அவரோட லைஃபையே ரிஸ்க் பண்ணி அந்த ட்ரோலுக்கு ஆப்போசிட்ல போய் நின்று அதோட செஸ்ட்லேயே வச்சு ஃபயர் பண்ணக்குள்ள ஒரே செகண்ட்ல அவ்வளோ பெரிய ட்ரோலுங்கிறது அந்த இடத்துல சரிஞ்சு போகுது சல்லி சல்லியா. கொஞ்ச நேரத்துக்கு மேல காலையில விடியலும் ஆரம்பிக்குது. ஓகே ஃபைன், நம்ம பயங்கரமான ஒரு ஃபுட்டேஜை எடுத்துருந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பசங்களாம் ஹாப்பியா இருக்கும்போது அப்போ இந்த ட்ரோல் செக்யூரிட்டி சர்வீசஸ் சேர்ந்தவங்களா அங்க வருவாங்களா. அவங்க வரதை பார்த்தோன்னே மோனிகா கிட்ட இருக்கிற கேமராவை புடிங்கிட்டு தாமஸும் அவன் கூட வந்து அந்த பொண்ணும் எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. ஆனா ஓடி வரும்போது அந்த பொண்ணும் தடுக்கிட்டு கீழே விழுக, இல்ல இல்ல மாட்டிடக்கூடாது, எங்கேயாவது இதை எது புடிங்கி வச்சுக்க போறானுங்கன்னு தாமஸ் ரோட்டுக்கிட்ட வரும்போது ஒரு ட்ரக்கிட்ட லிஃப்ட் கேட்குறான். பட் அங்கேயே படம் கட் ஆகுது. எனிவேஸ் கைஸ், படமும் அங்கேயே முடியுது. ஆக்சுவலி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இது வந்து ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஸ்டைலில் தான் எடுத்து வந்திருக்காங்கன்னு. வெறும் கேமராவை மட்டும் வச்சுக்கிட்டு ஃபவுண்ட் ஃபுட்டேஜுங்கிற மாதிரிலாம் சொல்லல. ரேதர் இந்த ஃபுட்டேஜில் இவ்வளோ பாதி தான் கிடைச்சது, அதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சுன்னு தெரியலங்கிற மாதிரியான சில வேர்டிங்ஸ்லாம் கூட போட்டுட்டு இருப்பாங்க. நார்வேல நிறையா இந்த மலைப்பகுதிகள்லாம் இருக்கும். அதில் இருக்கிற இந்த கற்கள்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஃபேஸ் இருக்கிற மாதிரியான ஃபீலுங்கிறது கிடைக்கும்.
எப்படி வானத்தில் இருக்கிற மேகங்களை பார்க்கும்போது நம்மளோட மனசில் இருக்கிற சில உருவங்கள்லாம் மேகத்தில் தெரியும்ல, அந்த மாதிரி. ஆனால் அது வெறும் இல்யூஷன் கிடையாது. உண்மையாலே அப்படி ஒரு ட்ரோல் இருந்துச்சுன்னா அதை உண்மையாலே ரியல் லைஃப்பில் ஒருத்தன் டாக்குமெண்ட் பண்ணானா அது எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் இந்த படங்கிறது லிட்ரலி. அதனால கொஞ்சம் அப்சர்டாக தான் படத்தோட எண்டிங்கிறது இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இந்த படம் பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய படங்களை தொடர்ந்து பார்க்குறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So yeah, thank you.